சின்ன பையன் காலையிலே ஒரே சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். என்னடா இப்படிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்னு கேட்டதுக்கு, நான் இப்போ பூ பறிக்க போகிறேன், ரோஸ் பறிக்கிறதுக்கு. நேற்று கலர் ரோஸ் ரெண்டு பறிச்சுட்டு வந்து கொடுத்தல, இன்றைக்கி அந்த செடியில் வந்துட்டு மூணு செடியில் கலர் பூ இருக்குது, வரீங்களா பறிச்சுட்டு வரலாமான்னு கேட்டான். நான் பறிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு, சரி சரி பறிங்க, நீங்கள் ஒரு ரெண்டு செடியில் பறிங்க, நான் ஒரு செடியில் பறிக்கிறேன்னு சொன்னான். சரி உனக்கு என்னடா ஒரு பெருந்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு செடியில் பறிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவன் ஒரு செடியில் பூ பறிக்கிறேன்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தான். காட்டிலலாம் கொஞ்சம் மருந்து அடிக்காமல் விட்டதுனால எல்லாம் பில்லு நிறைய வளர்ந்துருச்சு. மறுபடியும் மருந்து அடிச்சு விடணும். ஏன்னா நம்ம வயல் ஓட்டிட்டு வயல் வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லாமே நிறைய பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சு. நம்ம ரோஜாப்பூ தோட்டத்துக்கு தண்ணி வாய்க்காலில் ஓடிட்டு இருந்ததுனால பூலாம் கொண்டு போய் தண்ணியில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா சார் வந்து விளையாண்டுட்டு இருந்தார். காட்டில் பயிர் நடுறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டீ வச்சு எடுத்துகிட்டு சரி வடை போண்டா வாங்கிட்டு வந்தோம், அதை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். டெய்லி ஒரு ஒரு நாள் நேற்று கொண்டக்கடலை கொடுத்தோம், இன்றைக்கி சரி வடை போண்டா கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.